கார்த்திக் தீபா சீரியல் மே 15 நாளைக்கான எபிசோடுக்கான ஒரு ப்ரொமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். எபிசோடில் என்ன நடக்குதுன்னா, நம்ம அபிராமி நேராக தீபா, மீனாட்சி, மைதிலி மூணு பேருமே கூப்பிட்றாங்க. அப்போ நம்ம அபிராமி சொல்கிறாங்க, சரி இந்த வீட்டில் என்ன நடக்குது நான் இல்லாத போது அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, ஏன் என்னாச்சு அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, யாரோ ஒருத்தவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்கள தான் மீனாட்சி கல்யாணம் பண்ண போகிறதா சொன்னாங்களாம்ல அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, யாருத்த சொன்னது அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, இப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா, ஆனந்தி நேரம் என்கிட்ட வந்து சண்டை போடுறான், மீனாட்சியை வந்து யாருக்கோ கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறீங்களா, இதுதான் உங்களுடைய குடும்பமா அப்படின்னு சொல்லி ஆனந்த் என்னைய பேசுகிறான் அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கத்த, ஆனந்த் பண்ண தப்பை கொஞ்சம் கூட அவர் கண்டிக்கவே மாட்டேங்கிறாரு. ஆனந்தோட தப்பு அவருக்கு பெரிய விஷயமாவே தெரியல. அவர் செஞ்ச தப்பு ரொம்ப பெரிய இஷ்யூ அப்படிங்கிறத அவருக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி பிளான் போட்டோம் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறத கேட்டுட்டு அபிராமி சொல்கிறாங்க, இதனால் எதுவும் பெரிய பிரச்சனை வந்துட போகுது பார்த்துக்க அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அதெல்லாம் வராதுத்த, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அபிராமியும், இந்த குடும்பம் ஒத்துமையாக இருக்கிறதுக்காக தான் நீ முயற்சி பண்ணுறேன்னு எனக்கு புரியுது, நீ நல்லபடியாக இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சரி பண்ணிட்டேன்னா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு தீபாவும் சரித்த அப்படிங்கிறாங்க. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், தீபாவோட புத்திசாலித்தனத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது, கண்டிப்பாக தீபா இந்த வீட்டில் உள்ள பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவா அப்படின்னு. அபிராமியும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கார்த்தி நேராக வீட்டுக்கு வராரு. கார்த்தி வீட்டுக்கு வந்ததோட நம்ம தீபா கேட்குறாங்க, என்ன சார் ஒர்க் அதிகமாக அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தீபா, நார்மலாக தான் இருந்துச்சு அப்படின்னு. தீபாவும் சரிங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்தி நேராக அவருடைய ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகுறாரு. அப்போ திடீர்னு கார்த்தியோட நம்பருக்கு ஒரு கால் வருது. அப்போ நம்ம தீபா ஃபோனை பார்க்குறாங்க. பார்த்தா அதில் ரம்யான்னு இருக்குது. இதை பார்த்துட்டு நம்ம தீபா செம டென்ஷன் ஆகுறாங்க. கார்த்தி அங்கேருந்து வந்துட்டு யார் தீபா அப்படின்னு கேட்க, அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, உங்கள் முதலாளி மேடம் ரம்யா தான் கால் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, மேடம் சாதாரணமாக கால் பண்ண மாட்டாங்களே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. பார்த்தா என்ன சொல்கிறாங்கன்னா, ரம்யா சொல்கிறாங்க, நாளைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது வந்துருங்க அப்படின்னு. அதுக்கு கார்த்தியும் சரிங்க மேடம், நான் சீக்கிரமாக காலையிலே வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம தீபா கேட்குறாங்க, யார் சார் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அமைதியாக இருங்க தீபா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. அப்போ தீபா கேட்குறாங்க, என்ன சார் மேனேஜர்கிட்ட பேசாமல் நீங்கள் சாதாரண எம்ப்ளாயியை தானே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, என்னென்னு தெரியல, நேற்று ஒரு கிளைண்ட்டு வந்திருந்தாங்க ஃபாரின்லேருந்து, அவங்கக்கிட்ட இங்கிலீஷ் பேசினேன், ஒருவேளை அது பிடிச்சி போய் தான் என்னை வந்து வேறு மீட்டிங்க்கு கூப்பிட்றாங்க போல் அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சார், இந்த 30 நாளும் நீங்கள் ஒன்றும் சம்பாதிக்கிறதுக்காகவோ இல்லை ப்ரொமோஷனுக்காகவோ போகல, இந்த வீட்டில் நடக்கிற இந்த சவாலில் ஜெயிக்கிறதுக்காக தான் போகிறீங்க, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அதெல்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது தீபா, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாரு. தீபாவும் சரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ரம்யாவை காமிக்கிறாங்க. ரம்யா வந்துட்டு நேராக இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட கால் பண்ணி எனக்கு வந்து கார்த்தியை பிடிச்சிருக்கு, அவர்கிட்ட எப்போ ப்ரொப்போஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்க, அதுக்கு ஃப்ரெண்டு வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரம்யாவும் செம ஐடியா, நான் இதே மாதிரி பண்ணுறேன், கார்த்தி கண்டிப்பாக வந்துட்டு என்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம தீபா வந்துட்டு நேராக ரம்யாவுக்கு கால் பண்ணி அம்மு எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, அப்போ ரம்யா சொல்கிறாங்க, நான் நல்லா இருக்கேன் தீபா, நாளைக்கு ஒரு முக்கியமான நாள், அவரோட மனசில் என்ன இருக்குன்னு நான் கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு. தீபாவும் சூப்பர், நல்ல விஷயமா என்கிட்ட சொல்லு அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரம்யாவும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மறுநாள் காலை நம்ம ரம்யா வந்துட்டு நேராக ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. அங்கே நம்ம கார்த்தி போகிறாரு. அப்போ நம்ம ரம்யா கேட்குறாங்க, கார்த்தி என்ன இது, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போட்டு வரீங்க அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறத கேட்டுட்டு கார்த்தி சொல்கிறாரு, மேடம் இதான் மேடம் நார்மலான ட்ரெஸ்ஸு, இந்த ட்ரெஸ் நல்லா தானே இருக்குது, இதுக்கு என்ன குறைச்ச அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, இல்லை கார்த்தி, நம்ம போகிறது ரொம்ப பெரிய பிஸ்னஸ் நடக்கிற இடம், அந்த இடத்துக்கு இந்த மாதிரியெல்லாம் போட்டு போகக்கூடாது, வா அப்படின்னு சொல்லி கார்த்தியை கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு கார்த்திக்கு கோட் சூட் எடுத்து கொடுக்குறாங்க. கார்த்தி ரொம்ப பெரிய பணக்காரர் அப்படின்னு இன்னுமே ரம்யாவுக்கு தெரியல. கார்த்தி வந்து கோட் சூட் போட்டுட்டு வெளியில் வராரு. அவரை பார்த்துட்டு ரம்யா செம்ம ஷாக் ஆகுறாங்க. கார்த்தி அப்படியே ஆக்சுவல் பணக்கார மாதிரியே இருக்கா அப்படின்னு. அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கே கண்ணாடியில் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ரம்யா நேராக பே பண்ணுறதுக்காக வராங்க. அப்போ அங்கே உள்ள ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. அந்த நிற்கிற பையன் அபிராமி காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனியோட ஓனர் தானே அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, சார் அவர் என்னுடைய எம்ப்ளாயி, என்னுடைய கம்பெனியில் வேலை பார்க்குறாரு லேபரா அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, என்ன மேடம் இவரை பற்றி உங்களுக்கு தெரியாதா, பிரபல அபிராமி காஸ்மெட்டிக் கம்பெனி இருக்குல்ல, அந்த கம்பெனியில் தான் இவர் முதலாளியாக இருக்கார், இவர் பேர் கார்த்தி, நீங்கள் வேணும்னா இப்போ கூகுளில் செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு. அப்போ ரம்யா நேராக கூகுளில் செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அதில் கார்த்தியோட நேமோட இருக்குது, அபிராமி காஸ்மெட்டிக் கம்பெனியோட ஓனர் அப்படின்னு. இதை பார்த்துட்டு ரம்யா செம்ம ஷாக் ஆகுறாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் எதுக்கு என்னுடைய கம்பெனியில் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த பக்கத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்க, இவர் இந்த மாதிரி கடைக்கெல்லாம் வரமாட்டாரே அப்படின்னு. அப்போ நம்ம ரம்யா சொல்கிறாங்க, இல்லை அவர் என்னுடைய கம்பெனியில் தான் வேலை பார்க்குறாரு அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, உங்களுடைய கம்பெனியில் எப்படி மேடம் வேலை பார்க்க முடியும், இவரே 10 கம்பெனியை வாங்குறதுக்கு தகுதி உள்ளவர், உங்கள் கம்பெனியில் எதுக்காக அவர் வேலை பார்க்கணும் அப்படின்னு. அப்போ ரம்யா நினைக்கிறாங்க, ஒரு வேளை கார்த்திக் என்னை பிடிச்சிருக்கோ, அதனால தான் கார்த்தி என்னுடைய கம்பெனியில் லேபராக ஒர்க் பண்ணுறாரோ அப்படின்னு அந்த ரம்யா நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரம்யா நேராக தீபாவுக்கு கால் பண்ணுறாங்க.
அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, என்ன ரம்யா டக்குன்னு கால் பண்ணியிருக்க அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, தீபா நான் ஒருத்தர் சொன்னேன்னா அவர் ரொம்ப பெரிய பணக்காரராம், அவர் என்னுடைய கம்பெனியில் வேலை பார்க்குறாரு, அவர் எதுக்கு என்னுடைய கம்பெனியில் வேலை பார்க்கணும் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இது கூட புரியலையா, அன்றைக்கி கூட சொன்னியல்ல நீ ஏதோ காரில் பிரச்சனை பண்ணன்னு, ஸோ அப்போ அவர் உன்னை பார்த்துருக்காரு, உன்னை பிடிச்சி போய் தான் அந்த கம்பெனிக்கு வேலைக்கு வந்திருக்காரு. இதுலேருந்து என்ன தெரியுது, உன்னை மறைமுகமாக சைட் அடிக்கணும் அப்படின்னு உன்னை விரும்பி தான் அவரே அந்த கம்பெனிக்கு வந்திருக்காரு அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம ரம்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவருடைய மனசில் என்ன இருக்குன்னு தெரியாமல் தவிச்சு போயிருந்தேன், நல்ல வேளை அவர் என்னை காதலிக்கிறாருன்னு தெரிஞ்சதோட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அவரை நான் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம தீபா சொல்கிறாங்க, இங்கே பாரு, இதான் உனக்கு கிடைச்ச நல்ல வாய்ப்பு, நீ இப்போ போயிருக்கேல அவரை கூட்டிக்கிட்டு, ஸோ நீ அவரை ஒரு ரெசார்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவர்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணு, கண்டிப்பாக அவரை ஏற்றுப்பார் அப்படின்னு. இது கேட்டுட்டு அந்த ரம்யாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஒரு காஃபி ஷாப்புக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய்ட்டு நம்ம கார்த்தி கேட்குறாரு, என்ன மேடம் ஏதோ கிளைண்ட்டை மீட் பண்ணணும்னு கேட்டிங்க, எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, கிளைண்ட்டு வந்து யாரும் வரப்போகிறது கிடையாது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, என்ன மேடம் சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, கார்த்தி நீ ஃபஸ்ட் டைம் ஆஃபீஸ்க்கு வந்தப்போ எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கவே இல்லை, உன்னை எப்போ பழி வாங்குறது அப்படின்னு நினச்சேன், ஆனால் எனக்கு இப்போ உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம கார்த்தி ஷாக் ஆகுறாரு, என்ன மேடம் சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, ஆமாம் கார்த்தி, நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணியேன்னா கண்டிப்பாக என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி ரொம்பவே அதிர்ச்சியாகி, மேடம் உங்களுக்கு நான் யாருன்னு தெரியல, தெரியாமல் பேசுகிறீங்க அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, நீ யாருன்னு தெரியும், அபிராமி காஸ்மெட்டிக்ஸோட ஓனர் தானே நீனு அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்தி ஷாக் ஆகுறாரு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அப்கமிங் எபிசோடு இருக்க போகுது.